ஜனாதிபதி நிதியத்தின் நிதியை பயன்படுத்தி வெளிநாட்டு கல்வியை பெற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களின் உறவினர்களின் பட்டியலை அமைச்சர் அனுர கருணாதிலக்க இன்று சபையில் சமர்ப்பித்தார்.
பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இது தொடர்பிலான தகவல்களை வெளிக்கொணர்ந்தார்.
ප්‍රශ්නේ යොමු වෙන්නේ ජනාධිපති අරමුදලෙන් විදේශීය විශ්වවිද්‍යාල ආචාර්ය උපාධිය හෝ වෙනත් වැඩිදුර අධ්‍යාපනය සඳහා මුදල් ලබා තියෙනවද කියන එක දන්නේද කියන එක.
ஜனாதிபதி நிதியத்திலிருந்து வெளிநாடுகளில் கலாநிதி பட்டம் அல்லது உயர்கல்வியை தொடர்வதற்கு பணத்தை பெற்றுள்ளதை அறிவீர்களா என பாராளுமன்ற உறுப்பினர் வினவியிருந்தார்.
අරමුදලෙන් ජනාධිපතිවරුන්ගේ, ඇමතිවරුන්ගේ සහ මන්ත්‍රීවරුන්ගේ දරුවන්ට එහෙම නැත්නම් ඥාතීන්ට හිතවතුන්ට 2005 වර්ෂයේ පසුව ජනාධිපති අරමුදලෙන් මුදල් ලබා දීලා තියෙනවද කියන එක සම්බන්ධයෙන් ඔව් ලබා දීලා තියෙනවා.
ஜனாதிபதி நிதியத்தின் நிதியத்தில் இருந்து ஜனாதிபதிகள், அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களின் பிள்ளைகள் அல்லது உறவினர்களுக்கு மற்றும் நெருக்கமானவர்களுக்கு 2005ஆம் ஆண்டின் பின்னர் நிதி வழங்கப்பட்டுள்ளதா என கேட்டிருந்தார்.
ඒ අතරින් කිහිපයක් මේ සභාවෙන් දැන ගැනීම සඳහා මම ඉදිරිපත් කරන්න කැමතියි.
ஆம், வழங்கப்பட்டுள்ளது. அவர்களின் சிலரது பெயர்களை இந்த சபையில் சமர்ப்பிக்கின்றேன்.
වර්ෂ 2005 දී දේශපාලනඥයාගේ නම සරත්චන්ද්‍ර රාජකරුණා, හිටපු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී ගම්පහ දිස්ත්‍රික්කය.
2005ஆம் ஆண்டு அரசியல்வாதியின் பெயர் சரத்சந்திர ராஜகருணா, கம்பஹா மாவட்டத்தின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர். அவரின் பிள்ளையின் பெயர் ஹர்ஷன சுப்புன் ராஜகருணா.
දරුවගේ නම හර්ෂණ සුපුන් රාජකරුණා.
அவரின் புலமை பரிசிலின் பெறுமதி தொடர்பில் சபைக்கு சமர்ப்பிக்கின்றேன்.
ශිෂ්‍යත්වයේ වටිනාකම මම සභාගත කරනවා.
2006ஆம் ஆண்டு கருணாசேன கொடித்துவக்கு, கொழும்பு மாவட்டத்தின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்.
2006 දී කරුණාසේන කොඩිතුවක්කු මහතා, හිටපු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී කොළඹ දිස්ත්‍රික්කය.
அவரது பிள்ளை, உறவினர் அல்லது நெருக்கமானவரின் பெயர் திருமதி IN Kodituwakku.
දරුවාගේ හෝ ඥාතියාගේ හිතවතාගේ නම අයියන් Kodituwakku මහත්මිය.
2006ஆம் ஆண்டு we Radhakrishnan, தேசிய பட்டியல் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்.
2006 දී වී රාධකෘෂ්ණන් මහතා, හිටපු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී ජාතික ලැයිස්තුව.
புலமை பரிசில் பெற்றவர் திருமதி கே ராதாகிருஷ்ணன்.
ශිෂ්‍යත්ව ලාභියා වූ කේ රාධකෘෂ්ණන් මහත්මිය.
2006ஆம் ஆண்டு தினேஷ் தொடாங்கொடவிற்கு அரசியல் தொடர்புகளுக்காக புலமை பரிசில் வழங்கியுள்ளார்கள்.
2006 දී දේශපාලන සබඳතා මත දිනේෂ් ගොඩන්ගොඩ නැමැත්තාට ශිෂ්‍යත්වය ලබා දීලා තියෙනවා.
2006ஆம் ஆண்டு கே பரணவிதானவிற்கு புலமை பரிசில் வழங்கியுள்ளார்கள்.
ඒ වගේම 2006 දී කේ පරණවිතාන යන අයට ශිෂ්‍යත්ව ලබා දීලා තියෙනවා.
2005ஆம் ஆண்டு 77,435,476 ரூபாய் 61 சதத்தை வழங்கியுள்ளனர்.
2005 දී 73 මිලියන 4,406.61 ලබා දීලා තියෙනවා.
2006ஆம் ஆண்டு 65,019,897 ரூபாவை வழங்கியுள்ளனர்.
2006 දී 65 මිලියන 19,897ක් ලබා දීලා තියෙනවා.
2007ஆம் ஆண்டு 42 பேருக்கு 33,347,783 ரூபாவை வழங்கியுள்ளனர்.
2007 දී 42 දෙනෙකුට 33 මිලියන 3,407,783ක් පමණ ලබා දීලා තියෙනවා.
2008ஆம் ஆண்டு 18 பேருக்கு 11,55,250 ரூபாவை வழங்கியுள்ளனர்.
2008 දී 18 දෙනෙකුට 11 මිලියන 55,250ක් ලබා දීලා තියෙනවා.
2009ஆம் ஆண்டு 4 பேருக்கு 3,952,906 ரூபாவை வழங்கியுள்ளனர்.
2009 දී 4 දෙනෙකුට 3 මිලියන 9,53,906ක් ලබා දීලා තියෙනවා.
2010ஆம் ஆண்டு 3 பேருக்கு 3,400,000 ரூபாவை வழங்கியுள்ளனர்.
2010 දී 3 දෙනෙකුට 3 මිලියන 4 ලක්ෂයක් ලබා දීලා තියෙනවා.
2011ஆம் ஆண்டு 2 பேருக்கு 1 மில்லியனும் 6 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது.
2011 දී දෙදෙනෙකුට 1 මිලියන 6 ලක්ෂයක් ලබා දීලා තියෙනවා.
2012ஆம் ஆண்டு 2 பேருக்கு 3,030,238 ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது.
2012 දී දෙන්නෙකුට 3 මිලියන 2,03,238ක් ලබා දීලා තියෙනවා.
2014ஆம் ஆண்டு ஒருவருக்கு 7 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது.
2014 දී එක් පුද්ගලයෙකුට ලක්ෂ 7ක් ලබා දීලා තියෙනවා.
ஜனாதிபதி நிதியத்தின் கணக்கு புத்தகங்களை பார்க்கும் போது அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களின் பிள்ளைகளுக்கு, உறவினர்களுக்கு, நெருங்கியவர்களுக்கு ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நிதி வழங்கப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது.
මේ අනුව ජනාධිපති අරමුදලේ මුදල් පොත් පරීක්ෂා කිරීමේදී ඇමතිවරුන්ගේ සහ මන්ත්‍රීවරුන්ගේ දරුවන්ට මුදල් ලබා දීලා තියෙන.